வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஆசையின் இயல்பறிந்து அதை நலமே விளைவிக்கத்தக்க வகையில் பயன்படுத்தி ஒழுங்குபடுத்திவிட்டால் அதுவே ஞானமாக மலரும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இச்சையலும் மூலமெனும் எண்ணத்தாலாம் இன்பதுன்ப காரணமும் அதுவே ஆகும். இச்சை என்னும் தீயெழுந்து எரியும் போது இயங்குமுடல் கருவிகளால் அதனை கொண்டு அச்சமர அனுபவித்தே விளக்கலாகும். அதை தணிக்க வேறு வழியில்லை. நச்சுவிலை இச்சைகளை விளைவிக்காத நல்லொழுக்க வாழ்க்கைக்கு முறைவகுத்தேன் என்று ஒரு கவிதையில கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு கவிதையில சொல்றாங்க, மண் மீது பெண் துணையால் பொன் கொண்டே வாழுகின்றோம், மாற்றுவதேன் மூவாசை மதிகொண்டே பயன் கொள்வீர். மண்ணாசை அதிகமானால் கொலை விழும், பெண்ணாசை அதிகமானால் பாவம் நிகழும், பொன் பொருளாசை அதிகமானால் களவு நிகழும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? ஆசையின் இயல்பறிந்து அதை நலமே விளைவிக்கத்தக்க வகையில் பயன்படுத்தி ஒழுங்குபடுத்தி விட்டால் அதுவே ஞானமாகவும் மலரும் என்று சாமிஜி சொல்லியிருக்காங்க. பொதுவான ஆசை என்று சொல்லி சொன்னால் அதை எட்டு வார்த்தைகளில் மகான்கள் நமக்கு ஆசையை குறிப்பிடுறாங்க. விருப்பம், அவா, பற்று, இச்சை, வேண்டுதல், வேட்பு, காமம், காமியம் என்று. இந்த வார்த்தைகள் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல பூரா ஆசையை தான் குறிப்பிடுறாங்க. பூமியில மூன்று விதமான ஆசைகள்: மண்ணாசை, பெண்ணாசை, பொன் பொருளாசை. தற்போது ஒரு ஆசை, புகழாசை என்ற அந்த ஆசை தலைவிரித்து ஆடுது. இந்த ஆசைகளை நாம் சீரமைத்து கொண்டு வாழும்போது நமக்கும் பிறருக்கும் எந்த விதமான துன்பம் இல்லாமல் மகிழ்ச்சியாக நம்மால் வாழ முடியும். நம்ம வாழணும், அதற்கு தேவையான அளவுக்கு அவரவர்கள் வாழ்க்கைக்கு தகுந்தாற் போல அந்த நிலத்தை நாம் பயன்படுத்தி வாழ்றது எந்த தவறும் கிடையாது. அதற்கு மேலே இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்று நாம் நம்முடைய பண பலத்துக்கு தகுந்தாற் போல அந்த மண்ணை நாம் சேர்த்து கொண்டே வாழுவதுதான் முரணான ஆசை, தீய ஆசை, நச்சுவிலை இச்சைகளை விளைவிக்கக்கூடிய ஆசை. அதே போல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் குழந்தையாக, இளைஞனாக, அதே திருமண வயதுடைய ஆக, முதியவர்களாக, இப்படி ஆண்கள் அந்தந்த காலகட்டத்தில் பெண் துணையோடு தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அந்த ஒழுக்க பண்பாட்டோடு வாழும்போது தான் அது சிறப்பு. பொன் பொருள் வாழ்க்கை செலவுக்கு ஏற்ற வரவு இல்லைன்னா பண்பாட்டை வளர்க்கவோ காக்கவோ முடியாது. இதை உணர்வீர் என்று சாமிஜி சொல்கிறார். ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கும் போது கூட தூயவனை தேர்ந்தாற்றி துன்பம் நீக்கும் தொழில்களையே கடமை என தேர்வு செய்வாய் என்று சாமிஜி சொல்கிறார். கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் கேட்கிறான், மனிதனை பாவம் செய்ய தூண்டுவது எது என்று. அவனுடைய முரணான ஆசை, தீய ஆசை தான் அவனை பாவம் செய்ய தூண்டுது என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அதே போல ஒரு குருக்கிட்ட ஒரு சீடன் போறான், ஞானம் பெறணும் சாமி என்று சொல்லி கேட்குறான். ஓ, ஞானம் பெறலாமே என்று சொல்லி ஒரு பேடை பேப்பர் பேனா கொடுக்குறாரு. உன் மனதில் எவ்வளவு ஆசைகள் இருக்கோ அந்த ஆசைகள் எல்லாம் எழுது என்று சொல்லி சொல்ற. அவனுக்கு என்னென்ன தோணுதோ அந்த ஆசைகளை பூரா ஒன் டூ த்ரீ போட்டு எழுதுறான். அப்புறம் இன்னொரு பேப்பர் கொடுங்க சாமின்னு சொல்லி அதுலேயும் எழுத ஆரம்பிக்கிறான். அப்படியே எழுதிக்கிட்டே இருக்கிறான். அப்போது எல்லாம் எழுதி முடித்து அந்த குருக்கிட்ட கொடுத்தோடனேயும், நீ ஞானம் பெறுவதற்கும் உனக்கும் உள்ள தடையே இதில் உள்ள அவ்வளவு ஆசைகள் தான் என்று சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சிற்பி சிலை வடித்து கொண்டிருக்கிறார். அந்த சிலையில் சாபம் பெற்ற ஒரு தேவதை இருக்கு. அந்த தேவதைக்கு அவன் சிலை வடிக்கும்போது அதிலிருந்து விமோச்சனம் கிடைக்குது. அப்போ அந்த தேவதை சொல்லுது, நான் உனக்கு ஒரு வரம் தர்றேன், ஒரு மணி நேரத்தில் நீ என்னவா ஆகணும்னு சொல்கிறியோ அதே உனக்கு வாழ்க்கையில் நிரந்தரம் கிடைக்கும் என்று சொல்லி. சிலை வடித்து கொண்டே இருக்கான். சூரிய ஒளி தாக்குது. சூரியனை மாறணும்னு சொல்லி நினைக்கிறான். சூரியனை மாறிடுறான். அந்த சூரியனை மழை மேகங்கள் அப்படியே மறைக்குது. அப்போ மேகமாக மாறணும்னு நினைக்கிறான். மேகமாக மாறிடுறான். அந்த மேகங்கள் அப்படியே தேக்கி மழையாக பொழிகிறது. அந்த மழையை பார்த்த உடனே மழையாக மாறணும்னு நினைக்கிறான். அந்த மலையில் தண்ணீர் அடித்து கொண்டு போகக்கூடிய சூழலில் ஒரு பாறை மட்டும் அப்படியே இருக்குது. அந்த பாறையாக மாறணும்னு நினைக்கிறான். அப்போ அந்த பாறையை ஒரு சிற்பி சிலை வடிக்க துவங்குறான். அப்போ அந்த சிற்பியாக மாறணும்னு நினைக்கிறான். கரெக்டாக அந்த தேவதை கொடுத்த ஒரு மணி நேரம் முடிஞ்சிருது. இதுதான் வாழ்க்கை. நாம் இதை புரிந்து கொண்டு ஆசை சீரமைத்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.